ஹலோ கைஸ், IPL 2024 தொடர் பார்த்தீங்கன்னா இப்போ இறுதி கட்டத்தில் நெருங்கிச்சுன்னே சொல்லலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த குவாலிஃபயர் முதல் சுற்றில் பார்த்தீங்கன்னா நம்ம கொல்கத்தா மற்றும் ஹைதராபாத் அணிகள் மோதின இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம கொல்கத்தா அணி வந்து அபார வெற்றி பெற்று நான்காவது முறையாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் பார்த்தீங்கன்னா எலிமினேட்டர் ரவுண்டில் மோத போகிறாங்க. இந்த போட்டி குறித்த எதிர்பார்ப்பு வந்து ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இதன் காரணமாக இரண்டு அணிகளும் பயிற்சியில் ஈடுபட்டு வந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம விராட் கோலிக்கு பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் வந்து மிரட்டல் விடுத்துள்ளதாகவும் அதுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் குஜராத் போலீஸார் வந்து விராட் கோலிக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் நடைபெற இருந்த பயிற்சியை பார்த்தீங்கன்னா RCB அணி வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி 2 நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அகமதாபாத் விமான நிலையத்தில் சந்தேகத்தின் பேரில் பார்த்தீங்கன்னா 4 பேரை குஜராத் மாநில தீவிர தடுப்பு பிரிவினர் பார்த்தீங்கன்னா கைது செஞ்சு விசாரிச்சுட்டும் வராங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணங்களுக்காக RCB அணி வந்து பயிற்சியும் எடுக்கலை, அதே மாதிரி ப்ரெஸ் மீட்டையும் பார்த்தீங்கன்னா வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலும் வந்திருக்கு. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்களாக RCB அணி பயிற்சியே செய்யலை. ஸோ இன்றைக்கி வந்து டேரெக்டாக மேட்ச்சில் இறங்க போகிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தீவிர பாதுகாப்பு மூலயமாக அந்த கிரவுண்டில் வந்து மேட்ச் நடக்க போகுது. ஸோ நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், இன்றைக்கி மேட்ச்சில் RCB ஜெயிக்குமா இல்லை ராஜஸ்தான் அணி ஜெயிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு CSK ஃபேனாக இருந்தால் எல்லோ கலர் ஹார்ட்டையும் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.